விபூதியை வசிய விபூதியாக மாற்றும் முறை தான் நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க. வசியம் அப்படின்னாலே பயந்துட வேண்டாம், அட்ராக்ஷனுக்கு பேர் தான் அதை வந்து வசிய விபூதி அப்படின்னு சொல்லுவாங்க. வசியம் என்பது அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஈர்ப்பு. ஈர்ப்பு விதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி ஒரு மனிதன் தன்னைத்தானே ஈர்த்து கொள்ள வேண்டும், ஈர்ப்பாக்கி கொள்ள வேண்டும். அப்படி தான் ஒரு மேக்னெட்டாக மாறினா மட்டும்தான் வெளியில் இருக்கக்கூடிய அத்தனை சோர்ஸும் ஈர்ப்பாக மாறும். யாருக்கு பிளாக்கேஜ் இருக்குன்னு தெரியாது இல்லையா? அதனால ஸ்ரீயும் ஓம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும். இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா வெறும் ஓம் சொன்னாலே போதுமான விஷயம்தான். ஓங்காரத்திற்கு டைரெக்டாக வெட்டவெளி ரகசியத்தை தொடும் ரகசியம் உண்டு. நம்மளுடைய ஃபேஸில் இருக்கும் அந்த ஓம், அழகான ஓம் இருக்கும். இந்த ஓம் அப்படியே அதோட டெய்ல் என்னன்னு கேட்டிங்கன்னா 7 சக்ராஸ், அது அப்படியே சோலார் பிளெக்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய உயிராற்றலில் உருவாற்றல் உருவாகும். உடனே இந்த திருநீரை வச்சு இன்னொருத்தவங்களை மயக்கி கொண்டு வந்துடலாமா? முடியாது. இறைவன் பால் அன்பு கொண்டு உங்களை உங்களை செதுக்கிக் கொள்ள ஒரு சக்தி பீடமாகத்தான் மாற்றும். நீங்கள் உயிர் பொருளாக ஒரு பெரிய சக்தி பீடமாக இருந்தீங்கன்னாக்கா எல்லாமே சாத்தியம். அதான் அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயம். சில பேர் வசியம் அப்படின்னாலே பயந்துடுறாங்க. வசியம் கிடையாது. திருப்பி போட்டிங்கன்னா சிவமயம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆன்மீக சிந்தனையோடு விபூதியை வசிய விபூதியாக மாற்றும் முறை தான் நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க. வசியம் அப்படின்னாலே பயந்துட வேண்டாம், அட்ராக்ஷனுக்கு பேர் தான் அதை வந்து வசிய விபூதி அப்படின்னு சொல்லுவாங்க. வசியம் என்பது அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஈர்ப்பு. ஈர்ப்பு விதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி ஒரு மனிதன் தன்னைத்தானே ஈர்த்து கொள்ள வேண்டும், ஈர்ப்பாக்கி கொள்ள வேண்டும். அப்படி தான் ஒரு மேக்னெட்டாக மாறினா மட்டும்தான் வெளியில் இருக்கக்கூடிய அத்தனை சோர்ஸும் ஈர்ப்பாக மாறும். ஸோ அப்போது இதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வைக்கக்கூடிய திருநீர், திரு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா மகாசக்தி, நீர் என்பது பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த திருநீர் எங்கே வைப்பான்னு கேட்டிங்கன்னா இந்த ஆக்னேயில் வைப்பாங்க. ஆக மொத்தத்தில் பிட்யூட்டரி கிளாண்டுக்கு மிகப்பெரிய சக்தி தேவைப்படுது. அதுதான் உங்களுக்கு எண்ணம் எண்ணமாக, வண்ணம் வண்ணமாக, சக்தி சக்தியாக, பொருளாக உங்களுடைய எண்ணத்திற்கு ஒரு ஆக்கம். வெட்டவெளி ரகசியத்தில் போய் நின்றுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடந்துடும். அப்போது ஒரு மனிதனை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன தேவைப்படுது? பணம், பொருள், பொருளாதாரம், மக்கள், வியாபாரம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஃபெமிலியர், ஃபெமிலியர் சம்பந்தப்பட்ட கலைத்துறை. இதுதான் வந்து ஒரு மனிதன் ஆசைப்படுற ஒரு விஷயம். என்ன இருக்கும்? ஃபெமிலியர் ஆகணும், நல்ல பணப்புழக்கத்தோடு இருக்கணும், கஷ்டப்படக்கூடாது. அளவோடு இருந்தாலும் நம்ம எந்த விதமான கஷ்டமும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஈர்ப்பு விதி அங்கே விளையாண்டா மட்டும்தான் இவ்வளவு நடக்கும், சாத்தியம். அப்போ இறைவனோடு கலந்திருக்க வேண்டும், ஜீவனோடு கலந்திருக்க வேண்டும், அவசியம் பிரபஞ்சத்தோடு கலந்திருக்க வேண்டும். அதான் வெட்டவெளி ரகசியத்தோடு இருந்துச்சுனாலே போதும். அந்த ஓங்காரம், ஓங்கார சக்தியோடு சேர்தான் திருநீர். வெறும் அழகுக்கு மட்டும் பூசுறது கிடையாது திருநீர். வாழ்க்கையில் மிகப்பெரிய வரலாறு படைக்க வேண்டும் என்றால் திருநீர் அவசியம். அப்போது விபூதி நார்மலாகவே சூப்பராக இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு நிறைய கெமிக்கல் தான் கிடைக்கிது. கொஞ்சம் பசு நாட்டு விபூதியை வாங்கிக்கோங்க. பசு மாட்டு நாட்டு பசுவாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆர்கானிக்காகவே நிறையவே கிடைக்கிது. அது ஒரு கிலோ வாங்கி வச்சுட்டாலே போதுமான விஷயம், உங்களுக்கு பல வருஷம் வரும்.
இப்போ அந்த 1 கிலோ வந்து நீங்கள் சிங்கிளாக வைக்கிறீங்களே, அது எவ்வளோ நாள் வரும் பாருங்களேன். அதை வசிய திருநீராக மாற்ற வேண்டும், சிவனின் திருநீராக மாற்ற வேண்டும். அது வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்ட் பண்ணக்கூடிய சக்தி இருக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த விதமான ஃபெயிலியர்ஸ் இருக்கக்கூடாது, தடை இருக்கக்கூடாது, தங்கு இருக்கக்கூடாது, பள்ளம் இருக்கக்கூடாது, முள் இருக்கக்கூடாது, கடுமையான சொல் இருக்கக்கூடாது, கண் நோக்கு கந்திருஷ்டி பார்வை இருக்கக்கூடாது. இவ்வளோதான் இருக்கக்கூடாது. இதுதான் முன்னாடி இருக்கக்கூடாது தடையே. இது ஒரு திருநீரில் நடக்குமா? நடக்கும். தெய்வ சிந்தனையோடு நிந்தனை இல்லாத வாழ்க்கை எல்லாம் வெற்றி. அப்போது ஒரு தட்டில் விபூதியை கொட்டிக்கிறோம், ஒரு முக்கோணம் மட்டும் வரைஞ்சா போதுமான விஷயந்தான். ஒரு முக்கோணத்துக்குள்ளார ஓம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள். அதை அழகாக போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தம் 4:30 to 5 இருக்குது பார்த்தீங்களா, ஒரே ஒரு நாள் நீங்கள் வந்து ஏந்திரிக்கிற பழக்கம் வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு விசேஷ நாள் மாதிரி ஏந்திரிச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 to 5:30 ஒரு தட்டு, அந்த இரும்பு இல்லாத தட்டாக இருக்கணும். விபூதியை பரப்பி அதில் ஒரு முக்கோணம் வரைஞ்சி அதில் நடுவில் ஓம் அப்படிங்கிற விஷயத்தை கையாலே எழுதினாலும் சரி, இல்லை அந்த ஊதுபத்தி குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதிலே கூட நீங்கள் அழகாக எழுதலாம். எழுதிட்டு அது மேலே நீங்கள் போட வேண்டிய முக்கியமான மூலிகை என்னன்னாக்கா வில்வம், துளசி. இந்த வில்வமும் துளசியும், துன்பம் போக்கும் துளசி, எல்லாத்தையும் வெல்லும் வில்வம். அது அழகாக அந்த விபூதி கலைக்காமல் அப்படி மேலால் அப்படி பொதுவாக அப்படி வைப்பாங்க பார்த்தீங்களா, லைட்டாக பொதுவாக அப்படி வச்சுட்டாலே போதும். இப்போ ஓங்கார மந்திரத்தை 108 தடவை சொன்னால் போதும். வெறும் ஓம், வேறு எதுவுமே தேவையில்லை. ஓம் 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 தான். உங்களுக்கு இன்னும் பவர்ஃபுல்லாக வேணும்னா ஸ்ரீயும் ஓம் அப்படின்னாலே ரொம்ப, ஸ்ரீனா சாவி. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சாவி திறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பிளாக்கேஜ் இருந்துச்சுனாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணலாம். யாருக்கு பிளாக்கேஜ் இருக்குன்னு தெரியாது இல்லையா, அதனால ஸ்ரீயும் ஓம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும். இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா வெறும் ஓம் சொன்னாலே போதுமான விஷயம்தான். ஓங்காரத்திற்கு டைரக்டாக வெட்டவெளி ரகசியத்தை தொடும் ரகசியம் உண்டு. நம்மளுடைய ஃபேஸில் இருக்கும் அந்த ஓம், அழகான ஓம் இருக்கும். ஓம் அப்படியே அதோட டெய்ல் என்னன்னு கேட்டிங்கன்னா 7 சக்ராஸ், அது அப்படியே சோலார் பிளெக்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய உயிராற்றலில் உருவாற்றல் உருவாகும். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அழகாக அந்த தட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் கையை ஒரு அரை அடிக்கு மேலே அந்த வில்வத்துக்கு மேலே துளசிக்கு மேலே கை வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய ஆற்றல் தான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விபூதியோடு சேரப்போகிறது. ஏன்னா உங்களுக்கான விஷயம். இந்த விபூதியை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, நீங்கள் மட்டும்தான் பயன்படுத்தணும். யார் ஒருத்தவங்க சான் பண்ணி அதை உருவேற்றாங்களோ அவங்களுடைய ஆறாவோடு இது கலந்துவிடும். அப்போ பாருங்கள், உங்கள் ரெண்டு கையை இப்படி வச்சுக்கிறீங்க, கீழே தட்டு இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சக்கரை ஒரு முக்கோணம் போட்டீங்க, முக்கோணத்தில் ஓம் போட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க, வில்வமும் துளசி மேலே அழகாக பொறுமையாக அதில் வச்சுட்டீங்க. இப்போ மேலே அப்படி கை வச்சுட்டு கண்ணை மூடிக்கோங்க, ரிலாக்ஸாக ஓம் அப்படின்னு சொல்கிறீங்க. இல்லைன்னா ஸ்ரீயும் ஓம், ரெண்டில் ஏதாவது ஒன்று சொன்னால் போதும். அப்படியே உங்கள் கையிலேருந்து ஒரு ஆறா அந்த விபூதியில் இறங்குறத ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கும் பொழுது எல்லா கிரகங்களும் முகூர்த்தமாகக்கூடிய நேரம். எவ்வளோ அற்புதம் பாருங்கள், பேராற்றல் பாருங்கள். அது அப்படியே இறங்கிடுதா ஒரு 108 தடவை, அதாவது எப்படி கவுண்ட் பண்ணால் இது செட் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, ஏன்னா கை வச்சுருக்கீங்க இல்லையா, உங்களுக்குள்ள ஒரு ரிதம், இத்தனை இத்தனை நிமிஷத்துக்குள்ளார இத்தனை இது பண்ணிக்கலாம் ஒரு மைண்ட் வச்சுக்கோங்க. கிளாக் பார்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள உங்களால் இதை சொல்ல முடியும்ன்ற ஒரு கணக்கு இருந்துச்சுனாலே போதும். அக்யூரேட்டாக 108 தான் கிடையாது, ஒரு 5 நிமிஷம் அப்படி எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். ஒரு 10 நிமிஷம் எந்த அளவுக்கு நீங்கள் சான் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உரியேறும் உயிரேறும். இதுதான் வசிய திருநீர். பத்திரமா உங்கள் இதில் வச்சுக்கோங்க. எங்கே போனாலும் அதை வச்சுக்கிட்டு போனீங்கன்னாக்கா காரிய சித்தி உண்டாகும்.
உடனே இந்த திருநீரை வச்சு இன்னொருத்தவங்களை மயக்கி கொண்டு வந்துடலாமா? முடியாது. இறைவன் பால் அன்பு கொண்டு உங்களை உங்களை செதுக்கிக் கொள்ள ஒரு சக்தி பீடமாகத்தான் மாற்றும். நீங்கள் உயிர் பொருளாக ஒரு பெரிய சக்தி பீடமாக இருந்தீங்கன்னாக்கா எல்லாமே சாத்தியம். அதான் அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயம். சில பேர் வசியம் அப்படின்னாலே பயந்துடுறாங்க. வசியம் கிடையாது. திருப்பி போட்டிங்கன்னா சிவமயம். அப்போது திருநீர் என்பது இறைவனுக்கு சம்மந்தம். இதை வச்சு எப்படி தப்பான காரியத்துக்கு யூஸ் பண்ண முடியும்? முடியாது. அது சினிமாலெலாம் அப்படி காமிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து நம்மளை நம்மளே செதுக்கி உயிரேற்றி அதை உருவாக்கி அதுக்குள்ளே உயிருக்குள் கொண்டு வந்து அதை சக்தியாக மாற்றக்கூடிய விஷயம் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டோம். இந்த விபூதியை வந்து நம்மளுடைய பயன்பாட்டுக்கு மட்டும் தான் வச்சுக்கணும். வேறு யாருக்கும் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளுடைய ஆறா நமக்கு வந்து தான் பாசிட்டிவ் ஆகணும். வேறு யாருக்கும் இது வச்சாக்கா அது நார்மலான திருநீர் தான், நமக்கு மட்டும்தான் அது உயிராற்றல் உயிரேறி நிற்கும். அதனால் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா இது வரும். இதை எப்பப்பெல்லாம் சார்ஜ் பண்ணிக்கலாமா? தாராளமாக பண்ணிக்கலாம். பௌர்ணமி அமாவாசை காலங்களில் அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு எந்த அளவுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த திருநீர் உருயேறி கொண்டே இருக்கும். சிவனின் பார்வையால் எல்லா கடவுளின் சக்தியோடு உரியேறும். அப்போ நம்ம எங்கே போனாலும் தடையின்றி சக்தியோடு வெற்றி கொள்ளலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.